Let the world hear his word.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வைக்கோலால் வேயப்பட்ட குடிசைகளில் கொசுக்களால் மலேரியா பரவியது. எனவே சுகாதார பணியாளர்கள் அந்த வீடுகளில் கொசுக்களை ஒழிப்பதற்காக வீரியம் மிகுந்த டிடிடி பூச்சிக்கொல்லியை உபயோகித்தனர். பூச்சிக்கொல்லியின் வீரியத்தினால் அந்த வீட்டுச் சுவரில் இருந்த பல்லிகள் இறந்து போயின. உயிருக்கு போராடி கொண்டிருந்த பல்லியை சாப்பிட்ட பூனைகளும் இறந்தன. பூனைகள் இறந்ததால் எலிகளின் எண்ணிக்கை அந்த கிராமத்தில் பெருகியது. கூரையில் இருந்த வைக்கோலை தின்னும் கம்பளி பூச்சிகள் கட்டுக்கடங்காமல் பெருகின. ஏனெனில் பல்லிகள் தான் இந்த கம்பளி பூச்சிகளை சாப்பிட்டு அதன் பெருக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தன. அந்த கம்பளி பூச்சிகள் கிராமத்தில் இருந்த கூரை வீடுகளில் வேயப்பட்டிருந்த வைக்கோலை சாப்பிட்டு முடித்தன. கடைசியில் அந்த கிராமத்து வீடுகள் கூரை இல்லாத வீடுகளாய் போயின. மலேரியாவை கட்டுப்படுத்த நினைத்த அந்த கிராமத்து மக்களுக்கு அதைவிட பல பெரிய தீமைகள் வந்து சேர்ந்தன. ஆம் பிரியமானவர்களே, இன்றும் அநேக மக்கள் தங்கள் வியாதிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் பரிகாரத்தை தேடி பல இடங்களுக்கு செல்கின்றனர். வியாதியும் பிரச்சனையும் குறைந்த பாடில்லை. ஆனால் அதைவிட பல பெரிய தீமைகளை விலை கொடுத்து வாங்கி விடுகின்றனர். எந்த பிரச்சனைகளுக்கும் பரிகாரமாக இன்று மந்திரவாதிகளை நாடி செல்லும் அநேகர் இருக்கிறார்கள். என்னுடைய மந்திர சக்தியால் உங்கள் பிரச்சனைகளையும் உங்கள் வியாதியையும் மாற்றி விடுவேன் என்று சொல்லி அவர்களிடம் பொன்னும் பணமும் கொள்ளையடிக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் இழந்து பிரச்சனைகளும் தீராமல் இன்று மக்கள் நிற்கதியாக நிற்கின்றனர். பிரியமானவர்களே, நீங்களும் பல பரிகாரிகளை தேடிச் சென்றிருக்கலாம். பிரச்சனைகளின் தீவிரம் குறைவதற்கு பதில் பல மடங்காக அதிகரித்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டுமே நீங்கள் தேடும் பரிகாரத்தை உங்களுக்கு தர முடியும். பனிரெண்டு வருஷமாய் உதர போக்கினால் பெரும்பாடுபட்ட ஒரு ஸ்திரீ தனக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல வைத்தியர்களை போய் பார்த்தாள். ஆனால் அவளுக்கு சுகமே கிடைக்கவில்லை. ஆஸ்தி முழுவதையும் செலவழித்தும் பிரயோஜனப்படவில்லை. வியாதியின் தீவிரம் கூடிக்கொண்டேதான் சென்றதை ஒழிய அவளுக்கு நிரந்தரமான தீர்வு கிட்டவில்லை. ஒரு நாள் அவள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தாள். இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொட்டால் நிச்சயமாக சொஸ்தமாவேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை தேடிச் சென்றாள். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனடியாக அவள் சுகமடைந்தாள். இயேசு கிறிஸ்துவிடமிருந்து புறப்பட்ட வல்லமை அவளை சொஸ்தமாக்கிற்று. ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் வியாதிகளுக்கும் சமாதான குறைவுகளுக்கும் பரிகாரம் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை தேடினால் நமக்கு விடுதலை நிச்சயம். தேவையில்லாத மற்ற விளைவுகளுக்கு நாம் தப்பிக்கொள்ளலாம். ஆம், இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு பரிபூர்ண ஜீவனை கொடுக்க வந்தவர். ஆகவே அவரை விசுவாசிப்போம், தெய்வீக விடுதலையை பெற்றுக் கொள்வோம். God bless you. Have a blessed day.